Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டிற்குள் அடிக்கடி பூரான் வருவது நல்லதா கெட்டதா, பூரான் வருவது எதை குறிக்கின்றது அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பூரான் பார்த்திங்கன்னா ஒரு விஷ ஜந்துவாகவே பார்க்கப்படுகின்றது. இது பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடங்களிலும் சுத்தம் இல்லாத இடங்களிலும் அதிகம் காணப்படுகின்றது. அந்த பூரான் நம்ம வீட்டிற்குள் அடிக்கடி வருது அப்படின்றது நல்லது கிடையாது. அதாவது என்றோ ஒரு நாள் அரிதிலும் அரிதாக வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அடிக்கடி உங்கள் வீட்டில் உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா அது எதையோ ஒன்றை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி. உங்கள் குலதெய்வம் உங்களை எச்சரிப்பதற்கான ஒரு அறிகுறியாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இந்த பூரான் வருவதனால சில பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படும். அதெல்லாம் என்ன, இந்த பூரான் நம் வீட்டிற்குள் வருவதை தடுப்பது எப்படி அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் நம்முடைய வீட்டில் வாசம் செய்ய வருகின்றது அப்படின்னா நம்ம வீடு சுத்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம வீடு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு இடமாகத்தான் இருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் அந்த இடத்துல எந்த ஒரு விஷ ஜந்துகளையும் வரவிடாமல் சுத்தமாக நம்ம வீட்டை பராமரிப்பது நம்ம கையில் தான் இருக்குது. அதையும் மீறி அந்த பூரான் அந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒன்றை உணர்த்துவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். எதிர்பாராத பிரச்சனைகள் நம்ம வீட்டிற்கு வரப்போகுது, செய்வினை கோளாறுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை உணர்த்துவதற்காக இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், பண விரயம், பண கஷ்டம் இதெல்லாம் நேரலாம். அதே போல் வீட்டிற்குள் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்ம வீட்டில் எப்பொழுதும் சுத்தமாக நம்ம வைத்து கொள்ள வேண்டும். அந்த முக்கியமாக பாத்ரூம் இருக்கிற இடத்துல நிறைய பேர் வீட்டில் இந்த பூரான் தொல்லை அதிகமாக இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பாத்ரூமை எப்பொழுதும் நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிறோங்க. அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீட்டிற்குள்ளே அடிக்கடி பூரான் வந்துச்சு அப்படின்னா பெண்கள் சுத்தபத்தமாக இல்லை, இந்த மாதவிலக்கு நேரத்தில் பெண்கள் ஏதாவது ஒரு கடவுளை போய் அந்த பூஜை அறைக்குள் நுழைந்தாலோ இந்த மாதிரிலாம் போனாங்கன்னா அந்த மாதிரி பூரான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வைப்பார்கள். அது எல்லாமே உண்மைதான். அதனால் இந்த மாதவிலக்கு சமயத்தில் பெண்கள் மிகவும் தூய்மையாக சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டிற்குள் பூரான் வராது. இதெல்லாம் மீறி உங்கள் வீட்டிற்குள் பூரான் வருது, அதை நம்ம எப்படி தடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலோ அல்லது அம்மன் கோவிலுக்கோ சென்று கல்லுப்பு மிளகு இரண்டையும் வாங்கி அந்த கோவிலில் போய் வச்சுட்டு வந்துருங்க. ஏதாவது ஒரு பலிபீடம் இருந்துச்சுன்னா அதில் கொட்டலாம். இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு மரத்தில் போய் நீங்கள் அடியில் போய் கொட்டி வச்சுட்டு வந்துடலாம். அதே போல் யாராவது நமக்கு வந்து அது செய்வினை கோளாறு, ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருக்குது, அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னா குலதெய்வம் அதை உணர்த்துவதற்காக இந்த பூரான் வந்து உங்கள் வீட்டிற்குள் வருவது ஒரு அறிகுறி, ஒரு எச்சரிக்கை அப்படின்னே சொல்லலாம். அதனால் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது அப்படின்றதும் ஒரு அர்த்தம் தான். அதனால் இந்த மாதிரி பூரான்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் உடனே உங்கள் குலதெய்வத்திற்கு போய் வழிபாடு செஞ்சு இந்த உப்பு மிளகு இதெல்லாம் வாங்கி போட்டுட்டு குலதெய்வத்தை வேண்டி கொண்டு வாங்க. நிச்சயமாக அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த சாம்பிராணி வாசம் வந்து இருக்க வேண்டும். பூஜை அறையிலையும் சரி வீட்டிலையும் சரி தினமும் காலையோ அல்லது மாலையோ நீங்கள் வந்து வீடு முழுவதும் ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டை வந்து அண்டாது. முடிந்த வரைக்கும் வீட்டில் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாலே இந்த பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டை வந்து நெருங்காது. உங்கள் வீட்டை வந்து வாரம் ஒரு முறை அந்த கல்லுப்பு, மஞ்சள் தூள், கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுத்தமாக தொடங்கி அந்த வாசத்துக்கும் இந்த மாதிரி விஷ ஜந்துக்களோ தீய அந்த சக்திகளோ நம்ம வீட்டிற்குள் வராமல் இவை வந்து பாதுகாக்கும். அதனால் இந்த மாதிரி பூரான் வந்துச்சு அப்படின்னா ஒன்று உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்கள், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோங்க. நாமும் வந்து சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான சமயங்களில் நம்ம பூஜை அறைக்கு செல்லாமல் இருப்பது, அந்த சுவாமி படங்களை தொடாமல் இருப்பது நல்லது. இதையெல்லாம் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பூரான் மட்டுமல்ல எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் உங்கள் வீட்டிற்குள் வராது. அப்படியே வந்தாலும் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கவனமாக எல்லா விஷயங்களிலும் இருப்பது நல்லது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.